நான் இளமதி பிரதர்ஸ் சீக்கிரம் வாங்கண்ணா.
ஹலோ, எங்கே இருக்க? எங்கே உட்காந்து
நான் இருக்கீங்களா? அரவிந்த் செட்டில் ஆனாலே சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் court number two next match K J Nathakadaiyur Sai Mayiladuthurai.
தம்பி லைன் அப்பு. இந்த விளையாட்டு போட்டிக்கு அறிமுகமான உள்ள அருமையண்ணன் கரும்பாலை சேகரண்ணன் செயற்குழு திருப்பூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயற்குழு உறுப்பினர் அவர்களையும், அருமை அண்ணன் தண்டல் பாலு அவர்களையும், அருமை அண்ணன் தாஜ் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அவர்களையும், அருமை அண்ணன் உடுமலை சேர்ந்த ரவி அண்ணன் செயற்குழு உறுப்பினர் திருப்பூர் மாவட்டம் அவர்களையும், முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அருமை அண்ணன் சண்முகம் அவர்களையும், முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அருமை அண்ணன் கேடிஎல் மடத்துக்குளம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கேடிஎல் அருமை அண்ணன் முன்னாள் கபடி வீரர் மாணிக்கன் அவர்களை துவக்கி வைக்குமாறு உடனிருந்து அழைத்து செல்ல அருமை அண்ணன் ரவி அண்ணன் செயற்குழு உறுப்பினர் திருப்பூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தம்பி லைன் அப்புமா. ஏ தம்பி,
Hello hello
இந்த விளையாட்டு போட்டியினை துவக்கி வைக்க உள்ள கரும்பாலை சேகரன் அவர்கள், அமைச்சூர் கபடி கழக செயற்குழு உறுப்பினர் அவர்களும், தென்றல் பாலு அண்ணன் அவர்களும், முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் தாஜ் அவர்களும், முன்னாள் கபடி விளையாட்டு வீரரும் என் அன்புக்கு சொந்தக்காரமாகிய ரவி அண்ணன் செயற்குழு உறுப்பினர் திருப்பூர் மாவட்டம் அவர்களும், சண்முகம் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அவர்களும், மாணிக்கம் கேடிஎல் மாணிக்கம் அவர்களும் இரண்டு வீரர்களையும் அறிமுகம் கண்டுள்ளார்கள். பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா, அந்த சிறப்பு விருந்தினர்கள் இங்க வாங்க. அண்ணா சேகரண்ணா இங்க வாங்க. அண்ணா, அந்த ரவி அண்ணா இங்க வாங்க. அன்புள்ள கபடி ரசிக பெருமக்களே, இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வை நான் இந்த கபடி திடலில் கபடி திடலில் மறக்க முடியாத நினைவு ஒன்று நடைபெற உள்ளது. ஒட்டுமொத்த கபடி ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் கரும்பாலை சேகரன் அவர்கள் உடுமலை பகுதியில் உடுமலை பகுதியில் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற பெருமைக்கு சொந்தக்காரமாக கரும்பாலை சேகரன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதுபோல தென்றல் பாலு ஐயா அவர்கள் முன்னாடி வாங்க. இவரும் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர். தன் ரத்தம் உறையும் வரையிலுமே கபடி என்றால் அந்த ரத்தம் வந்து ஓடிட்டே இருக்கணும். அதுதான் அண்ணனோட பண்பு. அடுத்தபடியாக தாஜ் அண்ணன் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர். அருமை ஐயா வந்து வயது மூத்தவனாக இருந்தாலும் இந்த அளவில் கபடி மண்ணில் நிற்கிறாருன்னா ஐயாவோட ஒழுக்கம் ப்ளஸ் வந்து கபடியோட பற்று காதல், இதுதான் ஐயாவுக்கு சிறப்பு. அதுபோல ரவி அண்ணன் அவர்கள், எங்கிட்ட இந்த மேட்ச்சு கலை என்ன பண்றீங்க, தூங்குறீங்களா, எப்படி நீங்க இந்த கபடி போட்டி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடுமலையிலிருந்து ஒரு உயிர் துடிக்குன்னா அண்ணா ரவி அண்ணன் தான். அதுதான் இந்த கபடியோட உணர்வு. அதுக்காக தான் நாங்கள் இப்போ நாங்கள் சிறப்பிக்கிறோம். அதுபோக சண்முக அண்ணன் அவர்கள் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர், கபடிக்காக இன்றளவு வந்து போராடி வழக்குக்காக போராடி கொண்டிருக்கிற அருமையனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கேடிஎல் மாணிக்கம் அண்ணன் அவர்கள், அண்ணா வந்து நீங்க தெரிஞ்சுங்க, கபடிக்காக ஏண்டா உலக நாடு பார்த்துட்டு இருக்குது, இந்தியா தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது. கபடிக்காக தன்னோட முழு பயணத்தையுமே அர்ப்பணித்தவர் தான் நம்ம மாணிக்கண்ணா. வணக்கம் அண்ணா. அதுபோல மங்கையரசி ஆனந்தன் இங்க வாங்க. ஏன்டா நீங்க கபடி வளர்க்குறவங்க முக்கியமான ரெண்டு பேர்த்த நான் அறிமுகப்படுத்துறேன்.
அண்ணா நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இங்க வாங்க. இந்த சகோதரி வந்து இந்த திடல்ல போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாடா ஏசில ஒரு படுதா கட்டிட்டு வர்றாங்க. நான் அங்க மேல உட்காந்துருக்கேன். என்னம்மா நீங்க ஆண்கள் அணி கூட்டு வர்றீங்களேம்மா, இந்த படுதா கட்டிட்டு நீங்க எப்படி ஒரு விஷயம் நீங்க வர்றீங்க, பாத்ரூம் இதெல்லாம் வந்து பிரச்சனையா இருக்குமே, ஆண்கள் அணி எப்படி அழைச்சிட்டு வர்றீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அந்த அம்மாவோட சோக கதை பின்னாடி எனக்கு தான் தெரிய வந்துச்சு. கடவுள் சத்தியமா பின்னாடி தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த சகோதரிக்கு பதினாலு வயசுல வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கால் வந்து ஒரு சரியா ஒரு விஷயம் நடக்க முடியாது, தட்டி விட்டா கூட அந்த வந்து அந்த கால் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தன் பிள்ளைகளை வந்து வளர்க்க வேண்டும் ஒரே நோக்கத்துடன் வந்து அந்த அம்மா இந்த அளவுல போராடிட்டு இருக்காங்க. இந்த கபடி மண்ணில் சென்ட்ரல் இந்த அந்த கருமாலை ராமநாடு சொல்றேன், இந்த கபடி போட்டியில இந்த குழந்தைய வச்சுட்டு மூன்று நாளா கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லா மாணவர்களுக்கும் வந்து சாப்பாடு மூன்று நாளா தூங்காம கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த மாணவர்களுக்கு. நம்ம என்ன பண்றோம், கேட்டேன் நான், அம்மா என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும் போது, எனக்கு படி காசு இல்லைன்னா விளையாடலைன்னா கரூர் மாவட்டத்தில் யாரும் எனக்கு உதவி பண்ண இல்லைன்னா, நான் வயிற்றுல மாசமா இருக்கும்போது எங்க வீட்டுக்காரர் வந்து கபடி விளையாண்டு அந்த பணத்துல தானே என் குழந்தை பிறந்தாங்க அப்படின்னாரு. அந்த குழந்தை தான் எனக்கு பிறந்துச்சு. நான் சொன்னேன், தம்பி நான் கஷ்டமா இருக்கு தம்பி, இந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் இருக்கீங்க, நான் வந்து கஷ்டமா இருக்கு எப்படி வளர்த்துற அப்படின்னா, தம்பி நீ படி, அப்பா வந்து வெங்காயம் வித்து கூட உங்களை படிக்க வைப்பாரு, நீங்க படிச்சுட்டு ஒரு பெரிய ஆளாகி ஒரு விஷயம் வாங்க அப்படின்னு சொன்னாரு. நான் என்னன்னா, அண்ணா என்னால ஒரு பனி காசு அடிச்சு தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அடிச்சு வந்தேன். ஷூ வந்து வீரராவன் சொல்லி ஷூ அடிச்சு வந்தேன். நம்ம போன வருஷம் ஒரு விதை விதைச்சோம். அந்த விதை வந்து தம்பி சூர்யா வாங்க, இந்த தம்பி வந்து ஸ்கூல் நேஷனல்ல போய் கோல்டு மெடலிஸ்ட். போன வருஷம் விதைச்ச விதை செடியா நிக்குது, அடுத்தது மரமாக நிழல் கொடுக்கும். இதுதான் கபடியோட வரலாறு. கபடி வந்து அன்னை கருமாலை சேகரனுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, முன்னாள் விளையாட்டு வீரர் வந்து பாண்டியனுக்கு இருக்கு. நாங்க ஒண்ணுன்னா நாங்க யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்க தான் ஏமாந்துருவோம். கபடிக்காக இந்த அளவு நாங்க வந்து களத்துல போராடிட்டு இருக்கோம். இது எதுக்காகனா தாராபுரத்துல கபடி வளரணும், நல்ல மாணவர்கள் உருவாகணும், கல்வி படிக்கணும், ரெண்டாவது விஷயம் வேலை வாய்ப்பு போய் உங்களோட பெற்றோரோட கண்ணீரை துடைக்கணும் தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். சாதாரண ஆயிரம் பேர் மேட்ச் வைக்கிறோம், அது பெருசு கிடையாது. இந்த மேட்ச்சு போதை விழிப்புணர்வு கபடி திருவிழா அதுதான் வச்சிருக்கோம். ஆனந்தன் அவர்கள் மங்கையர்க்கரசி அவர்கள் வந்து இந்தியா ஃபுல்லாக உத்துன்னு ஓட்டுறாங்க. இப்போ கஷ்டப்பட்டிருக்காங்க. எதுக்காக உங்க முன்னாடி நான் நிறுத்துறேன்னா, அவங்களுக்கு கஷ்டம் கண்டிப்பாக உங்களால் உடல்பட்ட முன்னாள் கபடி விளையாட்டு வீரர்கள் வந்து பாசத்துக்கு பேர் போனவங்க, கண்டிப்பாக உதவி செய்வீங்கன்னு சொல்லி போட்டு உங்க முன்னாடி நான் நிறுத்துறேன். அதனால தான் அந்த மாணவர்களை நிறுத்துறேன். வாழ்க வளமுடன் அண்ணா. நன்றி, வணக்கம். அது அதுபோக சிறப்பு விருந்தினர் கரும்பாலை சேகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குகிறார் கபடி சக்திவேலன் அவர்கள். நான் பலத்த கரகோஷம் பண்ணுங்க, நம்ம மண்ணில் அவங்க வந்திருக்காங்க, சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. அதுபோல அருமையண்ணன் தென்றல் பாலு அவர்களுக்கு இதுல ஒரு சிறப்பு இருக்கு. கபடியோட ஆசானுக்கு கபடியோட ஆசானுக்கு அவரோட மாணவர் வந்து பொன்னாடை செய்து, இதுதான் இதுதான் மரியாதை, கபடியோட மரியாதை இதுதான். பொன்னாடை செய்து நினைவு பரிசு கொடுக்கிறார் தென்றல் பாலு அவர்களுக்கு. அதுபோல அருமை அண்ணன் தாஜ் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர், இந்த அளவுல கபடிக்கு அவ்வளவு உறுதுணையாக இருக்கும் அருமை ஐயா அவர்களுக்கு முன்னாள் கபடி விளையாட்டு லட்சுமணன் அவர்கள் பொன்னாடை செய்து நினைவு பரிசு வழங்குகிறார். அதுபோல என் உடன்பிறவா சகோதரர் அருமை அண்ணன் ரவி அண்ணன் செயற்குழு உறுப்பினர் திருப்பூர் மாவட்டம் அவர்களுக்கு கபடி சக்திவேலன் அவர்கள் பொன்னாடை செய்து நினைவு பரிசு வழங்குகிறார். அதுபோல சண்முகன் அண்ணன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை செய்து கௌரவம் செய்யப்படுகிறது. பவர் சேகரன்
Thank you.
ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து மீனாட்சி நினைவு இளமதி பென்ற ஸ்டாரை எஸ்சிஆர்டி வெள்ளூர்.
அதுபோல கேடிஎல் மாணிக்கம் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
சேகரண்ணா,
சொல்லுங்க மாணவர்.
பவர் சேகரன் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்.
நான் கோ கோர்ட் ரவுண்டுக்கு
ஆ
பிக்சர்ஸ் அன்னைக்கு வரீங்களா?
அதுபோல அருமையா அருமை ஐயா
தம்பி, நான் கொடுத்த ரவுண்டு மட்டும் போடுங்க.
அதுபோல பவர் சேகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. கபடி சக்திவேலன் அவர்கள். ஆ இதுதான் மகிழ்ச்சி, பழைய கால நினைவு, இதுதான் மகிழ்ச்சி. கபடி என்ற உணவு இதுதான். வேற எவ்வளவு பத்து கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் இந்த சந்தோஷம் இருக்காது. இதுதான் மகிழ்ச்சி பழைய நண்பர்களை பார்க்கும்போது. அண்ணா வணக்கம், வாழ்க வளமுடன். தம்பி இந்த திவாசும் சூர்யா இங்க வாங்கப்பா, இரண்டு பேரும் அம்மா, இந்த இரண்டு சிறுவருமே ஸ்கூல் நேஷனல்ல வந்து கோல்டு மெடலிஸ்ட். தாராபுரம் மக்களே, சிறுவர்கள் கைதட்டுங்க. நம்ம மகிழ்ச்சி தான் வெளிப்பாடு, அவ்வளவுதான். Super super super. அவங்க வந்து தாராபுரம் மண்ணில் நம்மளோட குழந்தை ஆடுறாங்க, நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்ற தப்பே கிடையாது. இரண்டு சூர்யா திவாஸ் இரண்டு பேருமே கூல் ஸ்கூல் நேஷனல்ல. அக்கா கௌரி சித்ரா முருகேசன் அக்கா இங்க வாங்க. இரண்டு அணி வீரர்களும் மென்மேலும் மாவட்டம் மற்றும் மாநில இந்திய அளவில் போட்டியில் பதக்கம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். தம்பி சூர்யா அவர்களுக்கு கௌரி சித்ரா முருகேசன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். வாழ்க வளமுடன் தம்பி, மென்மேலும் வளர தாராபுரம் கபடி கழக சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல தம்பி நிவாஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பல வெற்றிகளையும் வேலை வாய்ப்பு பெற்று உங்க தாய் தந்தை கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
ஹலோ, ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து எஸ்சிஆர்டி வெள்ளூர் மீனாட்சி நினைவு இளமதி பில்டர்ஸ் தாரை. தம்பி ரெடியாக்கிங்க, இந்த மேட்ச் முடிஞ்சாலும் வரணும். ஆடுகளம் ஒன்றுக்கு.
Anna, court number two, next match Sai Mayiladuthurai, K G I Nathakadaiyur. First call for you. அண்ணா, ரெடியா இருந்துக்குங்க. K G I Nathakadaiyur, Sai Mayiladuthurai.
தம்பி அண்ணா, இந்த நடுவர் குழுக்கு நான் ஒரே ஒரு சின்ன அன்பான கோரிக்கை. அண்ணா, சேரண்ணா டீம் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரா டீமை கிராஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு ஒழுங்கு தான் முக்கியம், வேற ஒண்ணுமே கிடையாது.
அண்ணா பல்லவளை பழனிசாமி வாங்க, உள்ள வாங்க.
நான் கேஜே நத்தக்காடையூர் சாய் மயிலாடுதுறை தயாராகிக்கங்கண்ணா. Time out. Time out Karur. Tharai ஐந்து, கரூர் இரண்டு. அருமையான வெற்றி புள்ளி. அதன் எண்ணிக்கை மூன்று. கரூர் மூன்று, தாரை ஐந்து.
தாராபுரம் ஐந்து, கரூர் நான்கு.